Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காருண்யாவுடைய ரிசல்ட் இருக்குது. காருண்யாவில் நாளைக்கு ஆல்போர்டு என்ன மாதிரி மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது போக நம்ம நேற்று கொடுத்ததில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். ஏ போர்டு ஒன்பதாம் நம்பர் தான் வரும், வேறு எதுவும் வராது நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் ஒன்பதாம் நம்பர் ஆடிருந்தாங்க. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் கண்டிப்பாக நமக்கு ஆட்டத்தில் வரும். ஏன்னா நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் போன வாரத்தில் வந்து நமக்கு ட்ரிபிள் ஃபைவ் அப்படின்னு கொடுத்தாங்க. அதாவது அஞ்சு அஞ்சு அஞ்சுன்னு மூணு அஞ்சு கொடுத்தாங்க. அதை வச்சு பார்க்கும்போது மதுக்கு முதல் வாரம் இரநூத்தி அஞ்சுன்னு கொடுத்தாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்னு சொல்லி ஒன்பது அஞ்சுங்கிற இந்த ரெண்டு நம்பரையும் நம்ம பேசிக்காக கொடுத்துருந்தோம். அதே தான் வின்னிங் நம்பரை வந்துருந்துச்சு. இதுலனா ஒரு நம்பர் எக்ஸ்ட்ராவாக ஜீரோ சேர்ந்து வந்துருந்துச்சு. சரிங்களா? தொள்ளாயிரத்தி ஐம்பது நம்ம கொடுத்த நம்பர் அப்படியே தான் மேட்ச் ஆயிருந்தது. அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு என்ன நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, இதை பேஸை வச்சு நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அது எந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு நீங்கள் ப்ளே பண்ணால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது போக ப்ளஸ் நமக்கு ஓல்டு ரிசல்ட்லேருந்து நமக்கு இன்றைக்கி எப்படி மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அதையும் நம்ம பார்த்தலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம ட்ரையல் நம்பர்லேருந்து வந்துடுவோம். ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு இரநூத்தி எழுபது அப்படின்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது, அதே மாதிரி ஆறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது, ஓல்டு ரிசல்ட்டு நமக்கு ஜீரோ தொண்ணூற்றி ஒன்பது. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக இருக்குது. இதை வச்சு நம்ம பார்க்கும்போது ஓல்டு ரிசல்ட்டில் நமக்கு ஒரு சில நம்பர்கள் கன்ஃபார்ம் நம்பராக கிடச்சிருக்கு பாருங்கள். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி பத்து, ஜீரோ தொண்ணூற்றி ஒன்பது. அப்போ நமக்கு மறுபடியும் நமக்கு நாளைக்கு ஜீரோ அல்லது ஒன்பது அப்படிங்கிற ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் கண்டிப்பாக நமக்கு கன்ஃபார்ம் நம்பராக கிடைக்கிது. எனக்கு ஒன்பதாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறது பார்த்துக்குங்க. சரிங்களா? ஏன்னா எல்லா நம்பரும் அதிகமாக வந்து நமக்கு டபுள் டபுளாக வச்சாங்க. எல்லா நம்பரும் சேர்த்து சேர்த்து வச்சாங்க. அஞ்சாம் நம்பர் வச்சாங்க, ஆறாம் நம்பர் வச்சாங்க, இப்படி எல்லாம் ஓகே. ஆனால் ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு டபுள் டபுளாக வச்சாங்க அப்படின்னா இல்லை. சரிங்களா? அப்போ நமக்கு நாளைக்கு வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏ போர்டில் இன்றைக்கி ஒன்பதாம் நம்பர் வச்சுக்கோங்க. இப்படி நாளைக்கு சி போர்ட்லேயோ அல்லது பி போர்ட்லேயோ ஏதோ ஒரு போர்டில் நமக்கு திரும்ப ஒன்பதாம் நம்பர் வைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதையும் நீங்கள் கொஞ்சம் மனசில் வச்சுட்டு ப்ளே பண்ணால் ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி வந்து வருது அப்படின்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது போக பெண்டிங் நம்பரும் கொஞ்சம் மேட்ச் ஆகுது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துங்க. அதாவது இரநூத்தி எழுபது, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி ஐம்பது, அதே மாதிரி அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது, ஜீரோ தொண்ணூற்றி ஒன்பது. எப்படி பார்த்தாலும் ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கிறதான் நம்முடைய கணக்காக இருக்குது. ஏன்னா ஒரு வாட்டி ஒன்பதாம் நம்பர் வச்சுருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்னொரு டைம் ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிற மாதிரியும் தெரியுது. அதனால நம்ம கொடுத்துருக்கோம். அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கில் வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம்ங்கிறது தான் நம்முடைய கணக்காக இருக்குது. கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு A board, B board, C board pending சார்ட்டை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் சார்ட் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இன்றைக்கி என்னென்ன நம்பர்கள் பெண்டிங்கில் இருக்குது, காருண்யா ப்ளஸ்ஸாக காருண்யா பொறுத்த வரைக்கும் எப்படி பெண்டிங் நம்பர் ஆடுவதற்கான வாய்ப்பு இருக்கா, இல்லை ட்ரையல் நம்பர்லேருந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது நம்ம தெரிய பார்த்தலாம். அதில் வந்து ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து ரெண்டு நாளாக இருக்குது, பி போர்டில் நாலு நாளாக இருக்குது, சி போர்டில் முப்பத்தி ஆறு நாளாக இருக்குது. ரொம்ப ஹையஸ்ட் ஸ்கோராக இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் இருபத்தி ஒன்பது, பி போர்டில் எட்டு, சி போர்டில் எட்டு. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி எட்டு, பி போர்டில் மூணு, சி போர்டில் இருபத்தி ஆறு. எனக்கு மூணாம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இந்த டபுள் மூணு எட்டு மூணுங்கிற ரெண்டு நம்பர் நேற்று சொன்ன மாதிரி தான் இன்றைக்கி வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் நாலு நாளாக பதினாறு நாளாக இருக்குது. பி போர்டில் உங்களுக்கு எட்டு நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து உங்களுக்கு ஒன்று. சரிங்க. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் அஞ்சு. சரிங்க. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு, சி போர்டில் ரெண்டு. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் மூணு. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பதினொன்று, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் பதினஞ்சு நாளாக இருக்குது. அப்போ எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் வந்து இன்றைக்கி வந்துருந்துச்சு. சி போர்டில் வந்து நமக்கு பி போர்டில் ஆறு நாளாக இருக்குது, சி போர்டில் ஆறு நாளாக இருக்குது. அதே மாதிரி ஜீரோ பார்த்தீங்கன்னா ஜீரோ வந்து ஏ போர்டில் உங்களுக்கு அஞ்சு, பி போர்டில் பதினாலு, சி போர்டில் வந்து நமக்கு ஜீரோ. சரிங்களா? இதை மேட்ச் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் வருது, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நான் பார்த்தலாம். அதுலேயும் வந்து நம்ம குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நேற்று அடிக்க இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பதுன்னு அடிச்சிருந்தாங்க நேற்று. இந்த தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து இன்றைக்கி நம்ம நம்பர்கள் மேட்ச், அதாவது ஒன்பது அஞ்சு ஜீரோ இதுதான் நமக்கு இருக்குது. இதில் நமக்கு இந்த இரநூத்தி எழுபது அப்படிங்கிற நம்பர் நமக்கு ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க இல்லையா, அதுலேருந்து பார்க்கும்போது அதே மாதிரி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரிசல்ட் பார்க்கும்போதும் அதே மாதிரி அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஜீரோ தொண்ணூற்றி. அப்போ அஞ்சாம் நம்பரும் ஒரு ஒரு ஜீரோவுக்கான வாய்ப்பு, அதாவது ஒன்பது ஜீரோ அப்படிங்கிற நம்பரில் எனக்கு வந்து ஒன்பதாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, ஜீரோ வரல இருந்தால் எடுத்துங்க. ஏன்னா ஜீரோவுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா ட்ரையல் நம்பர்லேயும் ஒரு ஜீரோ கொடுத்துருக்காங்க, அது ரொம்ப முக்கியமான விஷயம். ட்ரையல் நம்பர் பேஸ்ட்டாக ஆடுவாங்களா அப்படின்னா எனக்கு என்னமோ ஓல்டு ரிசல்ட்லேருந்து எடுத்து ஆடுவாங்கன்னு தான் தோணுது. ஓல்டு ரிசல்ட்லேருந்து அதே மாதிரி நமக்கு ட்ரா நம்பர். சரிங்களா? இந்த ரெண்டும் தான் எடுப்பாங்க எனக்கு. அப்படி பார்த்தாங்கன்னா உங்களுக்கு ஆறு ஒன்பது எட்டு, எனக்கு என்னமோ அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு அப்படிங்கிற இந்த மெத்தடுக்குள்ளே கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் தெரியுது. அதில் தான் உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். இதை சி போர்டு தனியாக சொல்கிறோம், அதே மாதிரி ஏ போர்டு தனியாக சொல்கிறேன், என்ன மாதிரி வருது அப்படின்னு பார்க்கலாம் இருங்க. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங் ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ஒன்றாம் நம்பர் மேபி வரக்க வாய்ப்பு இருக்குது. எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. நாலு நம்பர் ரொம்ப ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, நாலு நம்பருக்கான வாய்ப்பு. ஏன்னா நாலு நம்பரை விட எனக்கு ஒன்பதாம் நம்பர் நாலு நம்பர் பெண்டிங் நம்பர் தான், இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனால் இருந்தாலும் நமக்கு கொஞ்சம் ஜர்க் அடிக்கிற நம்பர் வந்து ஒன்பதாம் நம்பர். ஏன்னா நேற்றே நம்ம வந்து ஓப்பனாக சொன்னால் ஒன்பதாம் நம்பர் தான் ஆடுவாங்க. ஏன்னா நேற்று கணக்கில் நச்சுன்னு வந்து உட்கார்ந்த நம்பரும் ஒன்பதாம் நம்பர் தான். ஃபஸ்ட்டு வந்து விழுந்துச்சு ஏ போர்டில் ஒன்பது தான் வரணும் அப்படிங்கிறது எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருந்துச்சு, கணக்கு வந்து சுத்தமாக கொடுத்துருந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி சி போர்டில் அல்லது பி போர்டில் தான் எனக்கு என்னமோ இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. நீங்கள் ஏதாவது கணக்கில் வச்சுருக்கீங்கன்னா எடுத்துக்கோங்க. அதாவது நம்ம என்னங்கிறா இது வந்து திரும்ப வந்து தொண்ணூறு அப்படின்னு வரக்கு வாய்ப்பு இருக்கலாம் அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. இருந்தால் எடுத்துக்கங்க அப்படி தான் சொல்லுவேன் நான். சரிங்களா? ஏன்னா அஞ்சாம் நம்பர் ஜீரோ வந்து நான் கணக்கில் வரல, அதனால் நம்ம அது வராதுன்னு நம்ம முடிவு பண்ண முடியாது. சரிங்களா? இருந்தால் எடுத்துங்கன்னு தான் சொல்லணும். பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு, அதே மாதிரி இரநூத்தி எண்பத்தி நாலு, ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஆறு, நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ஆ நா ஆறு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி முப்பத்தி நாலு, அறுநூற்றி எண்பத்தி ஏழு, முந்நூற்றி தொண்ணூற்றி முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது, நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு, இரநூத்தி நாற்பது. சரிங்களா? இதுதான் எனக்கு பேசிக்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் கொஞ்சம் பெரிய நம்பர், அதாவது தொள்ளாயிரத்தி ஐம்பதுங்கிறது பெரிய நம்பரு. இதை விட சின்ன நம்பர் தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அதனால தான் ஆறாம் நம்பரை வந்து நம்ம ஏ போர்டில் வச்சு கொடுத்துருக்கோம். சரிங்களா? நேற்று கொடுத்த நம்பர் மாற்றி கொடுத்துருவோம்னா இல்லை, ரெண்டும் ஒரே சேம் தான். சரிங்களா? ஆறு எட்டு அதே நம்பர் தான் கொடுத்துருக்கோம். கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கிறதா நம்முடைய கணக்காக இருக்குது. சரிங்களா? நம்ம கொடுத்தது பாருங்கள் என்ன கொடுத்துருக்கோம், ரொம்ப நாலே நம்பர் தான். நாலு ஆறு எட்டு ஒன்பது நாலு ஆறு ஏழு இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. வந்தால் வந்து அறுநூற்றி ஐம்பத்தி நாலு. சரிங்களா? அறுநூற்றி ஐம்பத்தி நாலு தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த மாதிரி வரணும். அப்படி சி போர்டில் வந்து விழுந்துச்சுன்னா அப்படி இந்த கணக்கு தான். ஏழு அப்படி வரக்கு ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஏழு இந்த ஏழாம் நம்பர் வரலாம், வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ஆல் போர்டில் ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். புரியுதுங்களா? ஏழாம் நம்பர் எதுக்காக ஸ்ட்ராங்காக கொடுக்குறேன்னா எழுநூற்றி ஐம்பத்தி நாலு வரலாம். இல்லை ப்ளஸ் வந்து நாலு நம்பர் வச்சு ஆடுறாங்க அப்படின்னா ஒன்பதுக்கு பதில் ஒன்பதோடைய பவர் எடுத்து நாலு ஆடுறாங்க அப்படின்னா நாலாம் நம்பர், அதாவது எழுநூற்றி ஐம்பத்தி நாலு அந்த மெத்தட் அதை அப்படியே ஃபாலோ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். இந்த மாதிரி சி போர்டில் கிடைக்கும் போது எனக்கு இப்படி கிடச்சிருக்கு. ஆல் போர்டில் நமக்கு அப்படி இல்லை. ஆல் போர்டில் நாலு நம்பர் தான் கொடுக்கணும். இந்த நாலு நம்பருக்குள்ளேயே தான் நம்ம கொண்டு வரோம். எனக்கு இதில் ஸ்ட்ராங்காக பட்ட நம்பர் ஏழாம் நம்பர், எட்டாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், ஆறாம் நம்பர், அதை தான் அதிகமாக கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதை தான் நம்ம இங்கேயும் நம்ம கொடுத்துருக்கோம், மாற்றி கொடுக்கல. சரிங்களா? ஆறு ஏழு எட்டு ஒன்பது இந்த நம்பர் தான் கொடுத்துருக்கோம். ஆறு ஏழு எட்டு ஒன்பது அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ரம்மி நம்பர் மாதிரி இருக்குதுன்னு பார்க்குறீங்க. ஆனால் இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. எனக்கு என்னமோ கொஞ்சம் சின்ன நம்பர் வச்சு பெரிய நம்பர் வரும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா எப்படின்னா கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஜீரோ வர்ற இடத்துல பெரிய நம்பரும், அதே மாதிரி ஒன்று அஞ்சாம் நம்பர் வர்ற இடத்துல அதை விட கொஞ்சம் பெரிய நம்பரும், அதை விட சின்ன நம்பர் வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பருக்கு வச்சு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த மாதிரி நம்பர்கள் வருது. அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு அப்படின்னு வரலாம், இல்லை ஏழுநூற்றி எட்டு வரலாம். அந்த ஏழு மூணு நம்பருக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா அறுபத்தி ஒன்பது எழுபத் தொண்ணூற்றி ஏழு இருபத்தி எட்டு எண்பத்தி நாலு எழுபத்தி ஒன்பது அறுபத்தி ஒன்பது எண்பத்தி மூணு முப்பத்தி நாலு எண்பத்தி ஏழு அறுபத்தி மூணு நாற்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி ரெண்டு எண்பத்தி ஆறு தொண்ணூற்றி ஆறு இருபத்தி நாலு நாற்பது. சரிங்களா? இதை தான் பேசிக்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். தொள்ளாயிரத்தி ஐம்பது இதை பேஸாக வச்சு, அதாவது எட்டாம் நம்பர் வந்து நமக்கு எதனால் வருதுன்னா, எட்டாம் நம்பர் வந்து நமக்கு மூணு போர்டு பெண்டிங் நம்பர் இல்லையா? எட்டாம் நம்பர் வந்து மூணு போர்டு பெண்டிங் நம்பர், பதினொன்று பதினொன்று பதினஞ்சு மூணு போர்டு பெண்டிங்கு. சரிங்களா? அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இருபத்தி எட்டு இருபத்தாறுங்கிற ஹையஸ்ட் பெண்டிங் மூணாம் நம்பர். சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணியும் கொடுக்குறோம். அது போக ப்ளஸ் பெண்டிங் நம்பர் வேறு ஏதாவது கொடுக்குறோன்னா இல்லை. ஏழாம் நம்பர் எனக்கு பெண்டிங்கில் இல்லை, ஆறாம் நம்பரும் பெண்டிங்கில் இல்லை. சரிங்களா? இந்த ரெண்டு நம்பர் தான் அதிகபட்சமாக பெண்டிங்கில் இருக்குது. மூணாம் நம்பர் எட்டாம் நம்பரும் மூணாம் நம்பரும் தான் பெண்டிங்கில் இருக்குது. அதை பேஸ்ட்டாக தான் நம்ம கொடுக்குறோம் தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. அதில் எட்டாம் நம்பர் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பட்டுச்சு, அது மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எட்டாம் நம்பருக்கு கொஞ்சம் பேஸ் இருக்குது, அதனால தான் கொடுக்குறேன். ஏன்னா அஞ்சுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆனிச்சு, அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி ஜீரோவுக்கு ஆறுங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக செட் ஆகும். அதே மாதிரி ஜீரோவுக்கு ஏழுங்கிறதும் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். அந்த மாதிரி எதுவும் நம்பர் வச்சுருக்கீங்கன்னா எடுத்துக்கங்கன்னு தான் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் நம்ம ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். நாளைக்கு அதே மாதிரி ஜீரோ தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிற நம்பரில் ஒன்பதாம் நம்பர் நமக்கு கண்டிப்பாக வரணும். ஏன்னா மூணு வாரமாக வச்சுக்கிறாங்க, நாலாவது வாரம் வைக்காமல் விடுவாங்களா? தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது, அடுத்து தொள்ளாயிரத்தி பத்து, ஜீரோவையும் ரொம்ப அப்படியே கண்டினியூ பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஒன்பதும் ஜீரோவும் கண்டினியூ பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த மாதிரி கண்டினியூ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி எதுவும் வைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் பிசியில் தொண்ணூறுன்னு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. இருந்தால் எடுத்துக்கங்கிறதான் நம்மளுடைய கணக்காக இருக்குது. பிசி தொண்ணூறு அப்படிங்கிற நம்பர் ஏதாவது கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அப்படி கூட வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி நமக்கு காமிக்குது. இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். மறுபடியும் சி போர்ட்லேயே வைப்பாங்களா, ஜீரோ வைப்பாங்களா அப்படின்னா தெரியல. அப்படி வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. அப்படி இல்லை அப்படின்னா ஒன்பது ஜீரோன்னு வச்சு பாருங்கள். ஏபியில் ஏபியில் வச்சுன்னா ஜி வேணா உங்களுக்கு என்ன கணக்குன்னு சொல்கிறேன்னா சி போர்டில் வந்து பி போர்டில் வந்து பதினாலு நாளாக இருக்குது. அதை கணக்கு வச்சு கூட ஒரு வேளை இப்படி அடிக்கலாமா, தொண்ணூறுன்னு அடிக்கலாமா, இல்லை வந்து இப்படி அடிக்கலாம், இப்படி அடிக்கலாம் வச்சுக்கோங்க, ஜீரோ ஒன்பதுன்னு அடிக்கலாம். சரிங்களா? எப்படின்னு அடிக்கலாம். பட் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. இருந்த இடத்துக்குங்க அது மாதிரி வருதான்னு பாருங்கள்.